ஓம் குருவழியே ஆதி ஆதி, ஓம் குருமொழியே வேதம் வேதம், ஓம் குருவிழியே தீபம் தீபம், ஓம் குருபதமே காப்போ காப்போ. மெகா தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் கிருஷ்ணன் பாலாஜியின் பணிவான காலை வணக்கம். நேயர்களே, தேகம் சிறக்க யோகம் உச்சி முதல் பாதம் வரை ஒவ்வொரு உறுப்புகளையும் நன்றாக இயங்கச் செய்யக்கூடிய யோக நெறிமுறைகளையும் தன்னை உணரக்கூடிய வாழ்க்கை நெறிமுறைகளையும் பார்த்துட்டு வரோம். இப்போ நாம் பார்த்து கொண்டு வருவது எல்லா வயதினருக்கும் ஏற்ற எளிமையான ஒரு யோக பயிற்சி. மிகவும் வயதானவர்கள், உடலில் அறுவை சிகிச்சை செய்தவர்கள் ஒரு நாற்காலியில் அமர்ந்து கொண்டே எளிமையான பயிற்சிகளின் மூலமாக நாம் நாம் எப்படி உடலையும் மனதையும் வளமாக நலமாக வைத்துக்கொள்வது. அந்த விதத்தில் இன்றைக்கு நம்ம பார்க்கக்கூடியது ஒரு நாற்காலியில் அமர்ந்து சின்ன சின்ன யோக பயிற்சிகள், அதோடு சேர்ந்து ஒரு மந்திர தியானம், ஒரு சக்கரா தியானம், ஒரு மூச்சு தியானம். ஜீவனை சிந்தையில் நினைத்து நிற்றலே தியானம். அந்த மூச்சில் எப்படி நாம் கவனம் செலுத்துகிறோம், அந்த மூச்சில் கவனம் செலுத்தும் பொழுது அந்த பிராணனே நம் உடல் உள்ளுறுப்புகள் அனைத்திற்கும் எந்த பகுதியில் பிராணாற்றல் குறைவாக இருக்கின்றதோ அந்த பகுதிக்கு நல்ல பிராண சக்தியை கொடுக்கின்றது. அதே மாதிரி நிறைய மந்திரங்களில் ஓம்கார மந்திரம், இந்த அது ஒரு பிரணவ மந்திரம் அப்படின்னு சொல்கிறோம். அந்த ஓமை ஒரு நாற்காலியில் அமர்ந்து எப்படி உச்சரிக்கிறோம், அந்த மாதிரி உச்சரிக்கின்ற பொழுது நம்ம உடலுக்குள் ஏற்படுகின்ற அதிர்வலைகள், அற்புதமான அதிர்வலைகள், பாசிட்டிவ் வேவ்ஸ்ன்னு சொல்கிற மாதிரிங்க, அந்த அதிர்வலைகளின் மூலமாக ராஜ உறுப்புகள் அனைத்தும் நல்ல பிராணசக்தியை பெற்று இயங்கும். நெகட்டிவ் தாட்ஸ் ஃபுல்லாக வெளியே போயிடும், பாசிட்டிவ் எனர்ஜி கிடைக்கும். அப்போ ஒரு எளிமையான ஒரு சுவாசத்தின் மூலமாக ஜீவனை எப்படி நாம் ஒரு தியானம் செய்கின்றோம், ஒரு மந்திர தியானம் எப்படி நாம் செய்கின்றோம், ஒரு எளிமையான சக்கரா தியானம். முக்கியமான மையங்களை தான் சக்கரங்கள்னு சொல்கிறோம். அந்தந்த இடத்தில் நாம் மனதை எப்படி குவிய செய்வது, இந்த மூன்று பயிற்சிகளின் மூலமாகவும் சின்ன ஒரு நாற்காலியில் அமர்ந்து ஒரு சிம்பிள் யோக பயிற்சியின் மூலமாகவும் தலை முதல் கால் வரை நம் உடல் உடல் உள்ளுறுப்புகளை சிறப்பாக இயங்கச் செய்யலாம். அது மட்டுமல்ல, மனதில் ஏற்பட்ட அழுத்தங்களை நீக்கலாம், மன அமைதி கிடைக்கும். எல்லாவற்றிற்கும் மேலாக உடம்பினை பெற்ற பயன் ஆவதெல்லாம் உடம்பினில் உள்ள உத்தமனை காண். இந்த உடலுக்குள் மறைந்திருக்கக்கூடிய அந்த மெய் உணர்வை, ஆத்ம சக்தியை உணரலாம். இது நாம் வயது ஆக ஆக நமக்குள்ளேயே அந்த ஆத்மசக்தி இருக்கின்றது என்பதை உணரும் பொழுது வாழ்க்கை வளமாக இருக்கும். இப்பொழுது இதனுடைய செயல்முறை விளக்கத்தை தெளிவாக காண்போம். நேயர்களே, முதல்ல ஒரு நாற்காலியில் அமர்ந்து தரையில் அமர்ந்து செய்யக்கூடிய ஒரு பச்சிமோத ஆசன நிலை. இது வந்து சிறியவர்கள் மாணவர்கள் ஈஸியாக பண்ணிடலாம். பெரியவர்கள் எப்படி பயிற்சி பண்ண போகிறாங்க நாற்காலியில் அமர்ந்து அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். இந்த பயிற்சி செய்வதற்கு முன்பாக இவ்வாறு நிமிர்ந்து உட்கார்ந்துக்கணும். ஒரு நாற்காலியில் கண்களை மூடி இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். ஒரு ஐந்து வினாடி.
கண்களை திறந்து கொள்ளுங்கள். இப்போ அப்படியே சேர் அப்படி திருப்பி போட்டுக்கோங்க. முதல்ல நிமிர்ந்து உட்காந்துக்கோங்க. ஒவ்வொரு காலாக ரைஸ் பண்ணுங்கள். முதல்ல ஒரு கால் மட்டும் ரைஸ் பண்ணுங்கள். One two three four five six seven eight nine ten. Relax பண்ணிக்கோங்க. இப்போ அடுத்த கால் மட்டும் ரைஸ் பண்ணுங்கள். One two three four five six seven eight nine ten. Relax பண்ணிக்கோங்க. இப்போ ரெண்டு கால் ரைஸ் பண்ணுங்கள். One two three four five six seven eight nine ten. Relax பண்ணிக்கோங்க. ரெண்டு கால் ரைஸ் பண்ணிவிட்டு கையை மெதுவாக தலைக்கு மேலே உயர்த்தி மெதுவாக கிளக்குனியை பாருங்கள். மெதுவாக கிளக்குனியை பாருங்கள். முடிஞ்ச அளவு one two three four five six seven eight nine ten. Relax. மீண்டும் ஒரு முறை. முதல்ல ரெண்டு கால் மட்டும் ரைஸ் பண்ணிக்கோங்க. இப்போ கை மெதுவாக தலைக்கு மேலே உயர்த்திக்கோங்க. இப்போ மெதுவாக மூச்சு வெளியே விட்டுட்டு ஸ்லோவாக முடிந்த அளவு கிளக்குனீங்க. One two three four five six seven eight nine ten. Relax. Normal breathing. மீண்டும் ஒரு முறை. முதல்ல ஒரு கால் மட்டும் ரைஸ் பண்ணிக்கோங்க. கால் ஸ்ட்ரைட்டாக ஆடாமல் வச்சுக்கோங்க. One two three four five six seven eight nine ten. Relax பண்ணிக்கோங்க. அடுத்த கால் மட்டும் ரைஸ் பண்ணிக்கோங்க. One two three four five six seven eight nine ten. மெதுவாக ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ ரெண்டு கால் மட்டும் ரைஸ் பண்ணிக்கோங்க. One two three four five six seven eight nine ten. Relax. இப்போ ரெண்டு கால் ரைஸ் பண்ணிக்கோங்க. கை மெதுவாக தலைக்கு மேலே உயர்த்திக்கோங்க. மெதுவாக மூச்சு வெளியே விட்டுட்டே கிளக்குனீங்க. One two three four five six seven eight nine ten. Relax. இப்போ அப்படியே திரும்பி உட்காந்துக்கோங்க. நிமிர்ந்து உட்காந்துக்கோங்க. ரெண்டு கை முட்டியில் வச்சுக்கோங்க. கண்களை மூடி மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க. ஒரு மூன்று முறை. இப்போ முதுகுத்தண்டு திடப்படுத்தக்கூடிய ஒரு எளிமையான ஆசனம், வயதானவர்களுக்கு நல்ல பலனை கொடுக்கும். பருவட்டாசன நிலையை பண்ண போகிறாங்க. மூச்சு உள்ளெழுத்திட்டு மெதுவாக ரெண்டு கைகளும் தலைக்கு மேலே கும்பிட்டுக்கோங்க. One two three four five six seven eight nine ten. Breathe out பண்ணிவிட்டு மூச்சு வெளியே விட்டுட்டு கை பொறுமையாக கிளை கொண்டு வந்துருங்க. Normal breathing. இன்னொரு தடவை மெதுவாக மூச்சு உள்ளெழுத்திட்டு ரெண்டு கையும் தலைக்கு மேலே கும்பிட்டுக்கோங்க. One two three four five six seven eight nine ten. மூச்சு வெளியே விட்டுட்டு பொறுமையாக ரிலாக்ஸ் பண்ணிக்கோ. இப்போ நம்ம கிட்னி நல்லா ஸ்ட்ரென்தன் பண்ணணும். சிறுநீரகம் சிறுநீரக பை நன்றாக இயங்கணும். அதுக்கு நாற்காலியில் ஒரு சின்ன ஒரு பயிற்சி. கொஞ்சம் ஃப்ரண்ட்டில் உட்காந்துட்டு ரெண்டு கால் அகட்டிக்கோங்க. முடிஞ்ச அளவு கை பின்னாடி கட்டிக்கோங்க. ஒவ்வொரு சைடாக மெதுவாக மூச்சு வெளியே விட்டுட்டே கிளம்புனீங்க.
One two three four five six seven eight nine ten. Relax பண்ணிக்கோ. அடுத்த பக்கம் one two three four five six seven eight nine ten. Relax. மீண்டும் ஒரு முறை மெதுவாக மூச்சு வெளியே விட்டுட்டு ஒவ்வொரு பகுதியாக one two three four five six seven eight nine ten. Another side. One two three four five six seven eight nine ten. இப்போ சேரில் உள்ள தள்ளி உட்காந்துக்கோங்க. கை அப்படி முட்டியில் வச்சுக்கோங்க. கை அப்படி சின்முத்திரை. கண்களை மூடி மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க. அந்த மூச்சு உள்ளெழுக்கும் போது உங்கள் உணர்வு மூச்சோடையே சேர்ந்து செல்லட்டும். மூச்சு வெளியே விடும்போது உணர்வு, நினைவு, நினைப்பு, கவனம், சிந்தனை எல்லாமே மூச்சோடையே சேர்ந்து வரட்டும். நம்மிடம் இருக்கக்கூடிய அழியாத அற்புதமான சொத்து இந்த மூச்சு தான், ஜீவன். ஜீவனை சிந்தையில் நினைத்து நிற்றலே தியானம். அப்படியே மூச்சு உள்ளெழுக்கும் போது என் நினைவு எல்லாம் மூச்சோடு சேர்ந்து போகட்டும். மெதுவாக மூச்சு வெளியே விடுங்க. அந்த நினைப்போடு அந்த நினைவெல்லாம் மூச்சோடையே சேர்ந்து வரட்டும். உடல் முழுக்க நல்ல பிராணாற்றல் கிடைப்பதாக எண்ணுங்கள். ஆஸ்தின்னு சொல்கிறது சொத்து, இதுதான் நமது உண்மையான சொத்து, அந்த ஜீவன். நல்ல மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க. அந்த நினைப்பு எல்லாம், உணர்வு எல்லாம், கவனம் எல்லாம் அந்த மூச்சிலே இருக்கட்டும். உடல் முழுக்க பிராணாற்றல் பரவுவதாக எண்ணுங்கள். ஒவ்வொரு அணுக்களும் நல்ல பிராணசக்தியை பெற்று இயங்குவதாக எண்ணுங்கள். இப்போ இந்த மூச்சில் மட்டும் கவனம் செலுத்துங்க. மூச்சை உள்ளெழுக்க வேண்டாம், வெளியே விட வேண்டாம், அது இயற்கையாக நடைபெறுகின்றது. உணர்வை மட்டும் அந்த மூச்சில் வச்சு பாருங்கள். அந்த மூச்சோடையே சேர்ந்து உணர்வு போகட்டும், மூச்சோடையே சேர்ந்து உணர்வு வரட்டும். இரண்டு நிமிடம் முதல் ஐந்து நிமிடங்கள் அப்படியே அதிலே இருக்க பாருங்கள். மனம் சாந்தம் அடையும், இரத்த ஓட்டம் சீராக இருக்கும், இதய துடிப்பு சீராக இருக்கும், நரம்பு மண்டலங்கள் நன்றாக இயங்கும், நிதானமாக செயல்படக்கூடிய நிலை கிடைக்கும். இந்த ஒரு அஞ்சு நிமிஷம் இந்த பயிற்சியை பண்ணிக்கிடணும். மூச்சிலே கவனம் செலுத்துகிறோம். இப்போ ஓம்கார மந்திரத்தை சொல்ல போகிறோம். அந்த ஓன்னு சொல்லும் பொழுது உங்களது உணர்வு முதுகுத்தண்டினுடைய கடைசி கீழ்ப்பகுதியிலேருந்து மேல் நோக்கி வந்து இம்முன்னு சொல்லும்போது தலைக்கு மேலே வந்து அப்படியே அந்த ஹிருதயத்தில் இம்முங்கிறத நிற்பாட்டுறோம். ரெண்டு கை சின்முத்திரை. ஓ. மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மூச்சை வெளியிடுங்க ஒரு மூன்று முறை. திருப்பி ஓம் உச்சரிக்கிறோம். ஓ.
நல்லா மூச்சை உழழுத்து மூச்சை வெளியே விடுங்க. மீண்டும் ஒரு முறை ஓ. இப்போ உங்கள் மனசு அப்படியே முதுகுத்தண்டனுடைய கடைசி கீழ்ப்பகுதி மூலாதார மையம், அங்கே அப்படியே ஃபோக்கஸ் பண்ணுங்கள். நல்ல பிராணசக்தி அந்த பகுதி முழுக்க கிடைப்பதாக எண்ணுங்கள். வீட்டில் பயிற்சி பண்ணும்போது இரண்டு நிமிடங்கள் அந்த முதுகுத்தண்டனுடைய கடைசி கீழ்ப்பகுதியில் ஒரு நிமிடம் முதல் இரண்டு நிமிடம் அங்கே அப்படியே ஃபோக்கஸ் பண்ணிக்கிடணும். மூச்சோட்டத்தை அந்த இடத்துல கூர்ந்து தியானிக்கவும். அதுலேருந்து ஒரு நாலு இன்ச்சு மேலே சுவாதிஷ்டான மையம், உங்கள் மனசை அப்படியே அங்கே ஃபோக்கஸ் பண்ணுங்கள். நல்ல பிராண ஆற்றல் அந்த பகுதி முழுக்க கிடைப்பதாக எண்ணுங்கள். வயிற்று உள்பகுதி மணிபூரக மையம், உங்களது மூச்சோட்டத்தை அந்த இடத்திலே கூர்ந்து தியானிக்கவும். நல்ல பிராணசக்தி அந்த பகுதி முழுக்க கிடைப்பதாக எண்ணுங்கள். அநாகத மையம் இதயத்தினுடைய உள்பகுதி, உங்களது மூச்சோட்டத்தை அந்த இடத்திலே கூர்ந்து தியானிக்கவும். நல்ல பிராணசக்தி அந்த பகுதி முழுக்க கிடைப்பதாக எண்ணுங்கள். விசுக்தி மையம் தொண்டை உள்பகுதி, உங்களது மூச்சோட்டத்தை அந்த இடத்திலே கூர்ந்து தியானிக்கவும். நல்ல பிராண ஆற்றல் அந்த பகுதி முழுக்க கிடைப்பதாக எண்ணுங்கள். நீங்கள் வீட்டில் பயிற்சி பண்ணும்போது ஒவ்வொரு இடத்துலையும் குறைந்தது ஒரு இரண்டு நிமிடம் ஜஸ்ட் அப்படியே இந்த பிராணனை மட்டும் மூச்சை மட்டும் அப்படியே வாட்ச் பண்ணுங்கள். ஆக்ஞை சக்கரம் நெற்றி புருவ மையம், நல்ல பிராணசக்தி அந்த பகுதி முழுக்க கிடைப்பதாக எண்ணுங்கள். சகசிராரம் தலைக்கு மேல் ஃபோர் இன்ச் வெட்டவெளி, உங்களது உணர்வு அப்படியே அங்கே ஃபோக்கஸ் பண்ணுங்கள். நல்ல பிராணசக்தி அந்த பகுதி முழுக்க கிடைப்பதாக எண்ணுங்கள். மீண்டும் உங்களது மனதை அப்படியே கழுத்து முதுகு அங்கே அப்படியே ஃபோக்கஸ் பண்ணுங்கள். நடுமுதுகு அங்கே அப்படியே ஃபோக்கஸ் பண்ணுங்கள். முதலில் ஆரம்பித்த மூலாதார மையம் முதுகுத்தண்டனுடைய கடைசி கீழ்ப்பகுதியிலே உங்களது மூச்சோட்டத்தை கூர்ந்து தியானிக்கவும். ஒரு நிமிடம். நேயர்களே, இன்றைக்கு பார்த்த அந்த பயிற்சி எளிமையான பயிற்சி. அவசரப்படாமல் நிதானமாக பொறுமையாக பயிற்சி பண்ணிகிட்டே வாங்க. இது வயதானவர்கள், உடலில் உடலில் அறுவை சிகிச்சை செய்தவர்கள், மிகவும் வயதானவர்கள் எல்லோருக்கும் ஏற்ற பயிற்சி. ரொம்ப வயசானவங்க அந்த இந்த பயிற்சி கூட பண்ண வேண்டாம். கால்களை உயர்த்துறது, ஒரு கால் ரெண்டு கால் மட்டும் உயர்த்திட்டு கண்களை மூடி இந்த முத்திரைகள், இந்த தியானத்தை, ஓம்கார தியானம், அது அப்படியே மூச்சு தியானம், ஜீவனை சிந்தையில் நினைத்து செய்கின்ற தியானம், இதை ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். உடல் ஆரோக்கியம், உள்ளமைதி, ஆத்மானந்தம் கிடைக்கும். தொடர்ந்து பயிலுங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.